நாளைக்கு வர இருக்கின்ற கார்த்திகை தீபம், கார்த்திகை தீபத்தின் சிறப்பு என்ன? கார்த்திகை தீபத்துக்கும் அந்த மாதிரி ஏதாவது ஸ்பெஷல் குறியீடுகள் இருக்கா? இல்ல எப்படி வந்து மக்கள் கார்த்திகை தீபத்தை கொண்டாடணும்?
இப்ப நம்ம எப்போதுமே பண்டிகைகளை பற்றி சொல்லும் பொழுது நட்சத்திரத்தினுடைய குறிப்புகள் இல்லாமல் எந்த பண்டிகையுமே நம்ம என்ன பண்றது இல்லைன்னா அறிவுறுத்துவது இல்லை. கார்த்திகை மாதம் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தில் ஏற்றக்கூடியதுதான் கார்த்திகை தீபம்.
கார்த்திகை நட்சத்திரம்
திளைக்க எப்பேற்பட்ட குடும்ப பிரச்சனையும் குடும்ப சிக்கலும் இருப்பவர்களுக்கு ஒரு நிவாரணம். இந்த கிருத்திகை நட்சத்திரம் அன்னைக்கு யாருமே குடும்ப உறுப்பினர்கள் என்ன ஆயிடக்கூடாது.
சிறப்பு, ரொம்ப அழகா சொன்னீங்க. அதை ஷார்ட் ஃபார்மாவும் சொல்லிட்டீங்க என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்கீங்கன்னு.
கட்டாயமா.
கார்த்திகை தீபத்துக்கு இவ்வளவு சிறப்புகள் இருக்கான்னு அசந்து போற அளவுக்கு இந்த மாதம், அதாவது டிசம்பர் மாசம் இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு இந்த மூன்று நாட்கள் பண ஈர்ப்பு விதிக்கான வகுப்பு குருஜி வந்து நடத்துறாங்க. ஆன்லைன் கிளாஸா நடக்க இருக்கு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்தியசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, நீங்க பரணி தீபத்தை பத்தி ரொம்ப அழகா சொன்னீங்க. என்ன குறியீடு பயன்படுத்தி அதுல தீபம் ஏத்தணும்னு மக்களுக்கு சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி நாளைக்கு வர இருக்கின்ற கார்த்திகை தீபம், கார்த்திகை தீபத்தின் சிறப்பு என்ன? கார்த்திகை தீபத்துக்கும் அந்த மாதிரி ஏதாவது ஸ்பெஷல் குறியீடுகள் இருக்கா? இல்ல எப்படி வந்து மக்கள் கார்த்திகை தீபத்தை கொண்டாடணும்?
இப்ப நம்ம எப்போதுமே பண்டிகைகளை பற்றி சொல்லும் பொழுது நட்சத்திரத்தினுடைய குறிப்புகள் இல்லாமல் எந்த பண்டிகையுமே நம்ம என்ன பண்றது இல்லைன்னா அறிவுறுத்துவது இல்லை.
ம்.
அப்போ இது வந்து கார்த்திகை, பொதுவாக கிராம வழக்கங்கள்ல பெரிய கார்த்திகை அப்படின்னு என்ன பண்ணுவாங்கன்னா குறிப்பிடுவாங்க.
ஆமா,
ஆக்சுவலி கார்த்திகைனா அது கார்த்திகை மாசத்துல வர்றதுனால கார்த்திகை அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அது கிடையாது. கார்த்திகை மாதம் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தில் ஏற்றக்கூடியதுதான் கார்த்திகை தீபம்.
கார்த்திகை நட்சத்திரம்.
இதற்குரிய காரணம் என்ன அப்படின்னா, கார்த்திகை நட்சத்திரத்தினுடைய அதிதேவதையாக விளங்கக்கூடியவர் யார் என்றால் அக்னி தேவன்.
ம்.
கார்த்திகை நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை விளங்குபவர் யாரு? அக்னி தேவன்.
அக்னி தெய்வம்.
பொதுவா நம்ம ஒரு விஷயத்த இந்த காலத்துல வந்து நமக்கு வந்து காமாட்சி விளக்கு அப்படின்றது என்ன பண்ணப்படுதுன்னா கொடுக்கப்படுகிறது. ஒரு காலகட்டத்துலலாம் ஐந்து முக குத்து விளக்கை தான் நமக்கு வந்து மகாலட்சுமி அம்சமா என்ன பண்ணுவாங்கன்னா கருதுவாங்க. உண்மைதானே? ஒரு பெண் வந்து உள்ள வரும்பொழுது ஐந்து முக குத்து விளக்கு, அது போல ஒரு பெண் வந்து குனிந்து விளக்கேற்றும் பொழுது அந்த குத்து விளக்கில் தான் என்ன பண்ணுவாங்கன்னா குனிந்து விளக்கேற்றுவாங்க.
ஆமா ஆமா, குத்து விளக்கு.
அப்படி விளக்கேற்றும் பொழுது நமக்கு ஒரு சமிக்கை தெரியும். அதை யாருமே என்ன பண்ணலன்னா இதுவரை உணரல. எப்போ நாம வந்து ஐந்து முக தீபம் ஏற்றுகிறோமோ, அதுவும் பெண்கள் குனிந்து அந்த குத்து விளக்கில் தீபம் ஏற்றும் பொழுது அந்த சுடரினுடைய தன்மை நம் நெற்றியில் விழும். அது யாருக்குமே என்ன பண்ணாதுன்னா தெரியாது. இன்னும் ஒண்ணு என்னன்னா, பெண்கள் வந்து மூக்குத்தி அணியும் பொழுது அந்த சுடரை வந்து பிரதிபலித்து நெற்றியில் விழச் செய்வதுதான் வைர மூக்குத்தியினுடைய மிக முக்கியமான ரகசியமே.
ஓ,
அதையும் மக்கள் என்ன பண்ணுக்கிறாங்க அப்படின்னா மறந்துடுறாங்க.
தெரியல.
இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அந்த அக்னியினுடைய மறுபிம்பம் கிருத்திகையின் வடிவாக நம்மளுடைய இந்த இடத்துல மூன்றாவது கண்ணாக இருக்கிறது.
இப்ப வந்து கிருத்திகையில் உதித்தவர் யார் அப்படின்னா முருகப்பெருமான்னு தெரியும்.
முருகப்பெருமான்.
எப்படி உதித்தார்? அக்னி ஜுவாலையாக உதித்தார். யாருடைய கண்ணிலிருந்து உதித்தார்? சிவபெருமான் கண்ணிலிருந்து உதித்தார். அந்த கண் எங்கு இருந்தது? நெற்றியில் இருந்தது.
நெற்றிக்கண்.
அப்ப நெற்றிக்கண் அப்படின்றதை எது குறிக்கிறதுன்னா கிருத்திகை குறிக்கிறது. அப்ப நெற்றிக்கண் அதுல அக்னி வடிவம். அப்போ கிருத்திகை அக்னி. அப்போ கிருத்திகைக்கு உரிய அதிதேவதை யாருன்னு நம்ம புராண இதிகாசங்களை புரட்டி பார்த்தோம்னா அக்னி தேவன் இருக்குமா?
ம்.
புரியுதுங்களா? அப்போ இன்னும் ஒண்ணு, கிருத்திகைக்குரிய பக்ஷி என்ன அப்படின்னு நம்ம போய் செக் பண்ணி பார்த்தோம்னா மயிலாக இருக்கிறது. இப்ப கிருத்திகையில் முருகன் தோன்றினார், முருகனுக்குரிய வாகனம் அப்போ எல்லாமே என்ன ஆகுதுன்னா ஒண்ணுக்கு ஒண்ணு இன்டர்லிங்க் ஆகி வருது.
ம். மயில்.
அப்ப கார்த்திகை மாத கிருத்திகை நட்சத்திரத்தில் நாம அக்னி தேவனை முழுமையாக வழிபடுகிற பொழுது இருக்கிறதுலேயே ரொம்ப சுத்தமானவன், இருக்கிறதுலேயே பவித்திரத்தன்மையை வழங்குபவர் யார் அப்படின்னா அக்னி தேவன் மட்டும்தான்.
அக்னி தேவன் தான்.
இந்த உடம்புல அக்னியுடைய தன்மை மட்டும் சமமா இல்லைன்னா நம்ம உயிர் இந்த உடம்பை விட்டு விலகிடும். இந்த அக்னி தன்மை லோவானாலும் பிரச்சனை, ஹையானாலும் பிரச்சனை.
ஐயானாலும் பிரச்சனை.
அப்போ ஒருவருடைய இறப்பு நிகழ்கிறது என்பதை உடம்புல அக்னித்தன்மை இல்லைன்றதை வச்சுதான் நம்ம என்ன பண்ணுவோம், ஐடென்டிஃபையே பண்ணுவோம்.
கண்டுபிடிக்கிறோம். ம்.
அப்போ நம்ம வீட்டுல வந்து அக்னியினுடைய அனுகிரகம் முழுமையா இருக்கணும் அப்படின்றதினுடைய நோக்கோடு அக்னி தேவனை வந்து வணங்கக்கூடிய விதமாக செய்யப்பட்டதுதான் இந்த திருக்கார்த்திகை வழிபாடுமா.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
அப்போ இந்த இடத்துல இறைவனை நம்ம என்ன சொல்றோம்? ஜோதி வடிவானவன் சொல்றோம், சூரியனுக்கு சமமானவன் சொல்றோம்.
ம்.
எல்லாமே அக்னி தானே. அப்ப இந்த இடத்துல வந்து அவர் தான் மிக மிக பவித்திரமானவர்.
நிச்சயமா.
அதனாலதான் இது வந்து வழிபடக்கூடிய தன்மையில இருக்கு அப்படின்றத நம்ம என்ன பண்றோம், சொல்லுகின்றோம். அப்போ இந்த கரெக்டா அக்னி தேவன் தான் எல்லாத்தையுமே சுத்தப்படுத்துவார் அப்படின்றதுனால இந்த நாள்ல தான் வீட்டினுடைய கொல்லப்புறத்திலிருந்து என்ன பண்ணப்படும்னா தீபங்கள் ஏற்றப்படும்.
ம். ம்.
இன்க்ளூடிங் டாய்லெட், பாத்ரூம், குப்பைகள்ல முதற்கொண்டு என்ன பண்ணுவாங்க, அன்றைக்கு தீபம் வைப்பார்கள்.
தீபம் ஏத்துவாங்க.
அன்று ஒரு நாள் எரியக்கூடிய அந்த தீபத்துல எந்த விதத்திலுமே நம்ம வீட்டுக்கு என்ன பண்ணாதுன்னா தீங்கு ஏற்படாது என்று சொல்லப்படுகிறது. காரணம் என்னன்னா இந்த கிருத்திகை நட்சத்திரத்துலதான் சந்திரன் உச்சம்.
ம்.
அப்படின்னா என்ன, உடல் நல்லா இருந்தாதான் எல்லாமே நல்லா இருக்கும்னு சொல்றோம்.
ம்.
அப்ப கிருத்திகை நட்சத்திரத்துல நம்ம அக்னி ஜுவாலையை நம்ம ஏற்றுகின்ற பொழுது கண்டிப்பா அவர்களுக்கு என்ன கிடைக்குது, உடல் மேம்படுகிறது.
ம்.
இன்னும் ஒண்ணு, எல்லாருமே கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கணும், குடும்பமாக இருக்கணும்ன்ற ஆசை எல்லாருக்குமே உண்டு. இப்ப கிருத்திகை நட்சத்திரம் மேஷ ராசியிலும் இருக்கு, ரிஷப ராசியிலும் இருக்கிறது.
ம்.
இந்த மேஷத்தையும் ரிஷபத்தையும் இணைக்கக்கூடிய பாலமா இருக்கிறது கிருத்திகை நட்சத்திரம். மேஷ ராசியின் அதிபதி செவ்வாய், ரிஷப ராசியின் அதிபதி சுக்கிரன்.
ம்.
செவ்வாய்னா கணவன், சுக்கிரன்னா மனைவி.
மனைவி.
அப்ப இவங்க ரெண்டு பேரையுமே இணைக்கிற பாலமா இருக்கிறது இந்த நட்சத்திரம் தான்.
ம்.
அப்ப இந்த கிருத்திகை நட்சத்திரத்துல கரெக்டா நாம வந்து தீபம் ஏற்றுகிற பொழுது சூரியரும் சந்திரரும் நேர் நேரே இருப்பாங்க. கரெக்டா சந்திர பகவான் எங்க இருப்பாருன்னா ரிஷப ராசியில இருப்பாரு.
ம்.
சூரிய பகவான் எங்க இருப்பாருன்னா விருச்சக ராசியில இருப்பாரு. ஒண்ணுக்கு ஒண்ணு நேர் எதிரெதிரே பார்த்துப்பாங்க. அப்போ இந்த அற்புதமான நாள்ல நாம தீபத்தை வீடு முழுவதும் ஏற்றி ஒவ்வொரு தீபம் ஏற்றும் பொழுதும் ஓம் அக்னியை நமக, இல்லைன்னா ஓம் அக்னி பகவானே எழுக அப்படின்னு சொல்லலாம்.
நம் எழுக. ஓகே.
ஓம் அக்னி பகவானே எழுகன்னு சொல்லி நாம நெய் தீபம், நல்லெண்ணெய் தீபம், தேங்காய் எண்ணெய் தீபம் தாராளமா என்ன பண்ணலாம்னா ஏற்றலாம்.
எழுக. ஏற்றலாம்.
எந்த தவறுமே கிடையாது.
ம்.
மண் அகல்ல குத்து விளக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துலதான் தீபம் ஏற்ற வேண்டும். மெழுகுவர்த்திகளை வந்து இந்த காலகட்டத்துல தவிர்க்கிறது நல்லது.
நல்லா நான் அதுதான் கேட்போன்னு வந்தேன்.
திரி போட்டு
ஏன்னா இப்ப நிறைய அந்த பிளாஸ்டிக் லேம்ப்ஸ் வந்துருச்சு.
ஆஹ்
ஸோ அவங்க பால்கனி இல்ல மாடியிலலாம் அதை யூஸ் பண்ணி ஆன் பண்ணா அது அந்த மாதிரி பண்ணிடுறாங்க.
பண்றாங்க. அதாவதுமா இந்த விளக்கிற்கு இணையான பலன் வேற எதுக்குமே கிடையாது.
கிடையாது.
இந்த விளக்கிற்கு இணையான பலன் என்ன கிடையாது, வேற எதுக்குமே கிடையாது. ஆஹ் அதாவது நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய பாரம்பரிய முறை வந்து வெளிநாடுகள்ல இல்லைன்றதுனாலதான் வெளிநாட்டுல இருக்கிறவா என்ன பண்றாங்கன்னா கேண்டில்ஸ் வந்து யூஸ் பண்றாங்க. நமக்கு அது எல்லாமே இருக்கிறதே.
இருக்கே. ம்.
அப்ப என்ன பண்ணணும்னா நமக்கு வந்து இந்த காலகட்டத்துல மண் தொழில் செய்பவர்களுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு நன்மையை கொடுத்தே தீரணும். அப்ப என்னன்னா மண் தத்துவமும் நெருப்பு தத்துவமும் அந்த பஞ்சபூத கூட்டுத்தன்மை எதுல வருதுன்னா மண்ணகல்ல தான் வருது.
ம்.
வேற எதுலையுமே என்ன பண்ணலன்னா வரல.
கிடையாது.
அப்போ அதுல நீங்க ஏற்றுவதுதான் சிறப்பானதாக இருக்கும். மெழுகுவர்த்தியை விட மண்ணகல் தான் என்னை பொறுத்தளவுல சிறப்பு. அதை தாண்டி இந்த திருக்கார்த்திகை தீபம் அப்படின்றது எல்லாருமே திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றியதற்கு பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டில் ஏற்றுவார்கள். அல்லது மாலை ஆறு மணிக்கு மேல் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த திருக்கார்த்திகை தீபத்தை ஏற்றுவார்கள்.
ஏற்றலாம்.
அந்த தீபம் எல்லாம் ஏற்றி முடித்து விட்டு வீட்டுல வந்து ஐந்து முக குற்றுவிளக்கு ஏற்றி, நம்ம எப்போதுமே சொன்ன மாதிரி ஐஸ்வர்ய கோலம் என்று ஒரு கோலம் உண்டு.
ம். ம்.
அதை நான் உங்களுக்கு இமேஜ் காமிக்கிறேன், அதை நீங்க வந்து போட்டோவா கொடுங்க.
போதும்.
இந்த ஐஸ்வர்ய கோலத்தை நாம வந்து வீட்டுடைய வாசல், வீட்டுடைய பூஜை அறையில வள வரைந்து, இதுல நிறைய முக்கோணம் இருக்கும். இதுல என்ன இருக்கும், நிறைய முக்கோணங்கள் இருக்கும்.
ம். நிறைய முக்கோணங்கள்.
அதனால அதை வரைஞ்சி அதுல ஐந்து முக தீபம் ஏற்றி அதற்கு நான் சொல்லக்கூடிய சில முக்கியமான நெய்வேத்திய பொருளை வைக்கணும். அதுல முதல் பொருள் பஞ்சாமிர்தம்.
ம்.
கிருத்திகை நட்சத்திரத்துக்குரிய பிரசாதம் பஞ்சாமிர்தம்.
பஞ்சாமிர்தம்.
அதுல கட்டாயமா என்ன இருக்கணும்னா பேரிச்சம்பழம் அதிகமா ஆட் பண்ணி இருக்கணும்.
ம்.
அதே போல வந்து அத்திப்பழம், இது வந்து கண்டிப்பா இருக்கணும். அத்திப்பழமும் பேரிச்சம்பழமும் நெய்வேத்தியத்தில் இருக்க வேண்டும். திருக்கார்த்திகை தீபத்தன்று கண்டிப்பா வீட்டில் அப்பம் செய்ய வேண்டும்.
ம்.
திருக்கார்த்திகை தீபத்தன்று வீட்டுல என்ன பண்ணணும், அப்பம் செய்யணும்.
அப்பம் பண்ணணும்.
அது எல்லாருக்குமே தெரியும். அரிசி மாவு, சர்க்கரை, ஏலக்காய் இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா மிக்ஸ் பண்ணி எண்ணெயில் பொரித்தெடுக்கிறது தான் அப்பம்.
மிக்ஸ் பண்ணிட்டு அப்பம்.
ஓகேவா? அந்த அப்பம், அத்திப்பழம், பேரிச்சம்பழம், அதுக்கப்புறம் பல வகையான ஃப்ரூட்ஸ், இதை வச்சு நம்ம என்ன பண்ணணும்னா வழிபாடு செய்ய வேண்டியது அவசியம்.
ம்.
அக்னிக்கு மட்டும் பிரதானமான வழிபாடாக இது என்ன பண்ணணும்னா இருக்கணும். நம்ம வந்து பாத்தீங்கன்னா சிவாய நம, நம சிவய அப்படிலாம் சொல்றோம் இல்லையா, இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி நம்ம என்ன பண்ணலாம்னா வீட்டுல எரியக்கூடிய முதன்மையான விளக்குக்கு நம்ம வில்வத்தால அர்ச்சனை பண்ணிட்டு நெய்வேத்தியம் பண்ணி வணங்கி முடித்து விடலாம்.
ஆமா.
முடிச்சுட்டு இந்த நெய்வேத்திய பொருளை அனைவருமே அந்த விளக்கின் ஜோதியில் அமர்ந்து உண்டு திளைக்க எப்பேற்பட்ட குடும்ப பிரச்சனையும் குடும்ப சிக்கலும் இருப்பவர்களுக்கு ஒரு நிவாரணம். இந்த கிருத்திகை நட்சத்திரம் அன்னைக்கு யாருமே குடும்ப உறுப்பினர்கள் என்ன ஆயிடக்கூடாது, மிஸ் ஆகிட கூடாது.
மிஸ் பண்ணிடக்கூடாது.
அதுக்கப்புறம் ஆர்டிபிஷியலான லைட்ஸை ஒரு ஒரு மணி நேரம் அன்னைக்கு என்ன பண்ணிடுறீங்கன்னா ஆஃப் பண்ணி வச்சிருங்க.
மிஸ் பண்ணி வச்சிடணும்.
அடுத்து பசங்க நீங்க போடுற ட்ரெஸ்ஸு, இந்த முந்தானை இதெல்லாம் கொஞ்சம் கரெக்டா இது பண்ணி அங்கேயும் இங்கேயும் என்ன பண்ணக்கூடாதுன்னா காற்றில் ஆட விடாமல் கரெக்டா ஆடைகளையும் கவனம் நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா குழந்தைகள்ல இருந்து கவனமா எடுத்துக்க வேண்டியது அவசியம்.
எடுத்துக்கணும்.
அந்த மாதிரி கர்மவினை இருக்கும் பொழுது வழிபாடு செய்யும் பொழுது சில அசம்பாவிதங்கள் நடக்கும். அது மாதிரி உங்க வீட்டுல அடிக்கடி ஒருவேளை வழிபட்டாவே நடக்குதுன்னா அதுக்கு முன்னாடியே விநாயகருக்கு போயிட்டு செதறு தேங்காய் உடைச்சிட்டு வந்து வீட்டுக்கு தீபம் ஏத்த வச்சீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. என் வீட்டுல சண்டை நடக்கும் நான் ஆரம்பிச்சாலே அப்படின்றவா என்ன பண்ணிடுங்க, சிதறு தேங்காய் போய் விநாயகருக்கு உடைச்சிட்டு வந்து வீட்டுல ஏத்த ஆரம்பிங்க.
சிதறுக்காய்.
கண்டிப்பா எந்த பிரச்சனையும் என்ன வராதுன்னா வீட்டுல ஏற்படாதுமா.
இருக்காது.
அதற்கு அடுத்தபடியா வாய்ப்பு கிடைத்தால் வாய்ப்பு கிடைத்தால் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது மஞ்சள் விநாயகர் பிடித்து வைத்து மஞ்சள் விநாயகர் பிடித்து வைத்து மயிலிறகால சாம்பிராணி தூபம் போட்டு வீடு முழுக்க போடணும். அந்த அக்னி ஜுவாலையில சாம்பிராணி புகை, அதுவும் மயிலிறகால் நம்ம என்ன பண்றோம்னா அதை கிளன்ஸ் பண்ணும்போது கிருத்திகை நட்சத்திரத்துடைய பயங்கரமான ஆக்டிவேஷன் அன்னைக்கு வீட்டுல இருக்குதுன்னு அர்த்தம்.
ம். ம்.
கிருத்திகைக்குரிய எல்லா விஷயத்தையுமே நாங்க என்ன பண்ணியிருக்கிறேன்னா எடுத்து கொடுத்திருக்கிறேன்.
ம்.
இதை கரெக்டா ஃபாலோ பண்ணும்போது ரொம்ப நல்லது. அன்னைக்கு ஸ்பெசிஃபிக்கா ஏதாவது மந்திரங்கள் ஒலிக்க விடணுமானா சிவ மந்திரங்களுக்கே சிறந்தது. அண்ணாமலையார் பாடல்கள் நிறையவே இருக்கிறது, அதை தாராளமா என்ன பண்ணலாம்னா ஒலிக்க விடலாம்.
இருக்கு. ம்.
இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். அப்ப என்னென்ன சொல்லி ப்ரொசீஜர் சொல்லியிருக்கேன், ஐஸ்வர்ய கோலம்னு ஒண்ணு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி முக்கோண வடிவம் உள்ள கோலங்களை நிறைய போட்டு தான் தீபம் ஏற்றணும்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
மண்ணகல் தீபம் தான் ஏற்றுவதற்கு சால சிறந்ததுன்னு சொல்லியிருக்கேன். ஆறு மணிக்கு மேல ஏத்தணும் அப்படின்றத சொல்லியிருக்கேன்.
ம்.
அதே போல வந்து ஒவ்வொரு தீபம் ஏற்றும் பொழுதும் ஓம் அக்னி தேவனே எழுக அப்படின்றத சொல்லணுன்றதையும் சொல்லியிருக்கேன்.
சொல்லணும்.
அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்க அப்படின்னா சாம்பிராணி தூபம் கட்டாயம் தேவை. இந்த தூபத்தை மயிலிறகால் நம்ம என்ன பண்ணணும்னா வீடு முழுவதும் மந்திரிக்கும் பொழுது நமக்கு கட்டாயமா உடல் வலுவடையும் அப்படின்றது ஒரு உண்மையான ஒரு விஷயம்.
ம்.
வீட்டில் அதிக சண்டை இருப்பவர்கள் சிதறு தேங்காய் உடைச்சிட்டு தீபத்தை தொடங்குங்கள் அப்படின்றத சொல்லியிருக்கேன்.
உடைக்கணும்.
ஆடைகள்ல அதிகப்படியான கவனமும் தேவை அப்படின்றதையும் இந்த இடத்துல சொல்லியிருக்கிறேன். நிதானமா பொறுமையா அவசரம் இல்லாம ஏத்தணுன்றதையும் சொல்லியிருக்கிறேன்.
சொல்லியிருக்கீங்க.
அதே போல குறிப்பிட்ட பக்ஷணங்கள் சொல்லி அதை ஆறு மணிக்கு மேல கரெக்டா வழிபட்டுட்டு குடும்ப உறுப்பினர்களோடு அந்த அக்னியினுடைய வெப்பத்தில் நம்ம அமர்ந்து சாப்பிடும் பொழுது இதை விட வேற என்ன சொர்க்கம் வேண்டும் அப்படின்ற மனநிலை வரும்.
கண்டிப்பா.
ஒரு நிறைவு இருக்கும். வழிபட்டு பாருங்கள், தெரியும்.
சிறப்பு, சிறப்பு. ரொம்ப அழகா சொன்னீங்க. அத ஷார்ட் ஃபார்மாவும் சொல்லிட்டீங்க, என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்கீங்கன்னு.
கட்டாயமா.
கார்த்திகை தீபத்துக்கு இவ்வளவு சிறப்புகள் இருக்கான்னு அசந்து போற அளவுக்கு இருந்தது. நீங்க சொன்னதுல எனக்கு ரொம்ப ரொம்ப இது வரைக்கும் எனக்கு தெரியாத விஷயம்னா அந்த அக்னி தேவனை அன்றைய தினம் வணங்குவது சிறப்பு அப்படின்னு.
ஆமா, நிச்சயமா.
ஏன்னா நான் ஒவ்வொரு ஹோமத்திலையும் யாகத்திலையும் வணங்குறத பார்த்திருக்கேன். பட் வந்து இந்த அக்னி தேவனை வந்து கார்த்திகை தினத்துல வணங்குவது அப்படின்றது இதுதான்.
அதாவது அக்னிக்குரிய திருத்தலம் பஞ்சபூத திருத்தலத்துல எதுனா திருவண்ணாமலை.
First time. திருவண்ணாமலை.
அப்ப அக்னி அப்படின்ற அருணன் என்றால் சூரியன், சூரிய வடிவாக இருப்பவன் சிவபெருமான். அவர் அக்னி ஜுவாலையாகவே திருவண்ணாமலையில் இருப்பதனால்தான் எந்த மலைகள்லையுமே தீபம் ஏற்றப்படல, திருவண்ணாமலையில ஏற்றப்படுது.
திருவண்ணாமலை ஏற்றாங்க.
அப்ப அன்றைக்கு வந்து அக்னி தேவன் தான் அதிதேவதை, அவருக்காக தான் இவ்வளவு நடக்குது.
ரொம்ப சிறப்பு. ரொம்ப ஒரு அருமையான தகவலா கொடுத்திருக்கீங்க குருஜி. நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டிசம்பர் மாதம் இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தி ஏழு இந்த மூன்று நாட்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான பண ஈர்ப்பு விதி வகுப்பு வந்து குருஜி அவர்கள் நமக்காக கொடுத்திருக்காங்க. நிறைய பேர் நீங்க கேட்டிருந்தீங்க பண ஈர்ப்பு விதிக்கான கிளாஸ் இருக்கா அப்படின்னு. இது ஒரு ஆன்லைன் கிளாஸா இந்த மூன்று நாட்கள் வந்து நடக்க இருக்கு. யாரெல்லாம் இந்த வகுப்புல கலந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ வீடியோல நம்பர் இருக்கு இல்லையா, இந்த நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த வகுப்புல ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய விஷயங்கள் இந்த வகுப்புல கத்துக்கலாம். அதே மாதிரி ஆண்டு சந்தா அப்படின்றதையும் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி ஒன்னாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் நடக்க இருக்கின்ற நிறைய வகுப்புகள்ல நீங்க ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு சந்தாவா இது அமையும். அதனுடைய முழு விவரமும் நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுலயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு மாசங்கள் நடக்க இருக்கிற அத்துணை கிளாஸ்லயும் நீங்க இலவசமா ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ஆண்டு சந்தா ஒரு ஒரு தடவை கட்டினா மட்டும் போதும். இதுவும் ஒரு அற்புதமான விஷயம். சோ இது எல்லாத்தையுமே நீங்க பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில குருஜியோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.